ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 23வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? காரே கருணை ராமானுச இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. காரே கருணை ராமானுச இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு என்ன தித்திக்குமே. காரே கருணை ராமானுச இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை. அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு என்ன தித்திக்குமே. காரே கருணை ராமானுச, மேகத்தை போன்ற கருணை உடைய ராமானுசரே, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. இந்த கடலிடத்தில்னா இந்த கடலுக்கு நடு கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் உன்னுடைய அருளின் தன்மை யாருக்கு தெரியும்? அதான் அர்த்தம் சாதாரணம். அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான். எல்லா கெடுதலுக்கும் ஒரு இடம், ஒரு உறைவிடம், இருப்பிடம் எதுன்னா அது நான் தான். அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின், நீயாகவே வந்தாய், என்னை காப்பாற்றினாய், உய்த்தபின் நான் உஜ்ஜீவிக்கும்படியாகச் செய்தாய். அதுக்கப்புறம் என்னாச்சு? உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு என்ன தித்திக்குமே. நீ வந்து என்னை உய்த்தபின் உன்னுடைய புகழே, உன்னுடைய பெருமைகளே என்னுடைய உயிர்க்கு உயிராய், உயிருக்கு உயிராய் இருக்கும். அது மேலும் அதுக்கு மேலும் அடியேற்கு இன்னது திக்குமே, எனக்கு மிகவும் இனிமையாகவும் இருக்கும் உன்னுடைய புகழ் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாம் பாசுரம். காரே கருணை ராமானுச இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்னு தித்திக்குமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.